சுயம்புலிங்கம் கதாபாத்திரத்தை பலர் தங்களுக்கான ரெஃபரன்ஸாக எடுத்துக்கொண்டு நிஜத்தில் கொலைகளை செய்து கைதாக்கும் சம்பவம் அடிக்கடி நடந்து வருகிறது. அந்த வரிசையில் புனேவில் ஒருவர் பாபநாசம் படத்தை பலமுறை பார்த்து திட்டம் போட்டு தனது மனைவியை கொன்று எரித்து நாடகமாடியிருக்கிறார். புனேவைச் சேர்ந்தவர் அஞ்சலி. 38 வயதான இவர் பள்ளி ஒன்றில் ஆசிரியராக வேலை செய்து வந்திருக்கிறார். இவருக்கும் சமீர் என்பவருக்கும் 2017ஆம் ஆண்டு திருமணம் நடந்துள்ளது. இந்த தம்பதிக்கு 2 பிள்ளைகள் உள்ளனர். ஆட்டோமொபைல் டிப்ளமோ பட்டதாரியான சமீர் கேரேஜ் ஒன்றை நடத்தி வந்திருக்கிறார். கடந்த அக்டோபர் மாதம் 26ஆம் தேதி அஞ்சலி திடீரென காணாமல் போய்விட்டதாக வார்ஜே மால்வாடி காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறார். இச்சம்பவம் தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்திருக்கிறார்கள். அஞ்சலிக்கு வேறு ஒரு ஆணோடு பழக்கம் இருப்பதாகவும் அதை தான் கண்டுபிடித்து விட்டதால் அவருடன் வீட்டை விட்டு ஓடியிருக்கலாம் என சமீர் காவல்துறையினரிடம் கூறியிருக்கிறார். அதற்கு ஆதாரமாக அஞ்சலி அவருடைய காதலனுக்கு அனுப்பிய I love you மெசேஜின் ஸ்கிரீன்ஷாட்டையும் போலீசாரிடம் காட்டியிருக்கிறார். அஞ்சலியின் காதலன் யார், அவர் எங்கே இருக்கிறார் போன்ற விவரங்களை போலீசார் சேகரித்திருக்கிறார்கள். இதற்கிடையே அடிக்கடி காவல் நிலையத்துக்கு வந்த சமீர், மனைவியை கண்டுபிடித்து விட்டீர்களா, அவர் எங்கே இருக்கிறார், வழக்கு விசாரணை எப்படி செல்கிறது என கேட்டிருக்கிறார். மனைவி மீது கணவனுக்கு இருக்கும் பாசத்தைக் கண்டு காவல்துறையே உச்சி கொட்டியிருக்கிறது. இவ்வளவு அன்போடு இருக்கும் கணவனை விட்டுவிட்டு காதலனோடு செல்வதற்கு அந்த பெண்ணுக்கு எப்படி மனது வந்தது என ஊர்க்காரர்களும் சமீர் மீது பரிதாபப்பட்டிருக்கிறார்கள். இந்த சூழலில்தான் தொடர்ந்து சமீர் காவல் நிலையத்துக்கு சென்று வழக்கு குறித்து விசாரித்து வந்தது அவர் மீது போலீசாருக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அதோடு சிசிடிவி காட்சிகள், டிஜிட்டல் ஆதாரங்களை ஆராய்ந்த போது சமீர் அளித்த வாக்குமூலத்துக்கும் அவற்றுக்கும் முரண்பாடு இருப்பது தெரிய வந்துள்ளது. இதனால் போலீசார் மீண்டும் சமீரிடமே கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தியிருக்கிறார்கள். அதில்தான் சமீர் மனைவியை கழுத்தை நெரித்துக் கொன்று எரித்துவிட்டு நாடகமாடியிருப்பது தெரிய வந்துள்ளது. சமீருக்கு வேறு ஒரு பெண்ணோடு பழக்கம் ஏற்பட்டுள்ளது. அவரை காதலித்திருக்கிறார். காதலியுடனே வாழ நினைத்திருக்கிறார். இந்த விஷயம் அஞ்சலிக்கு தெரிய வந்ததை அடுத்து அவர் கொதித்து போயிருக்கிறார். இதனால் குடும்பத்தில் அடிக்கடி தகராறு நடந்துள்ளது. தனது காதல் வாழ்க்கைக்கு தடையாக இருக்கும் அஞ்சலியை தீர்த்து கட்டிவிட சமீர் முடிவு செய்திருக்கிறார். இதற்காக ஹிந்தியில் ரீமேக் செய்யப்பட்ட திருஷ்யம் திரைப்படத்தை 4க்கும் மேற்பட்ட முறை சமீர் பார்த்திருக்கிறார். போலீசார் எப்படி ஒரு கொலை வழக்கை விசாரித்திருக்கிறார்கள், விசாரணையை திசை திருப்புவது எப்படி போன்றவற்றை அந்த திரைப்படத்திலிருந்து கற்று தெரிந்து கொண்ட சமீர் மனைவியின் உயிரை எடுக்க நாள் குறித்திருக்கிறார். கடந்த அக்டோபர் மாதம் 26ஆம் தேதி புதிதாக வாடகைக்கு எடுத்திருக்கும் கேரேஜை காட்டுவதாக அஞ்சலியை அழைத்துச் சென்ற சமீர் கழுத்தை நெரித்து கொலை செய்திருக்கிறார். பிறகு அங்கு ஏற்கனவே தயார்படுத்தி வைக்கப்பட்டிருந்த இரும்பு உலையில் அஞ்சலியின் உடலை எரித்து சாம்பலாக்கி அதை அருகிலிருந்த ஆற்றில் கரைத்துள்ளார்.
ஒரு கொலை வழக்கில் முக்கியமான தடயமாக பார்க்கப்படுவது சடலம்தான். அந்த சடலம் கிடைக்கவில்லை என்றால் வழக்கு விசாரணையில் தொய்வு ஏற்படும். சில நேரங்களில் கொலையாளியை கண்டுபிடிக்க முடியாமல் கூட போகலாம். இதை திருஷ்யம் திரைப்படத்தின் மூலம் தெரிந்து கொண்ட சமீர் மனைவியின் சடலத்தை எரித்து அதை ஆற்றில் கரைத்திருக்கிறார். பிறகு தன் மீது சந்தேகம் வராமல் இருக்க அஞ்சலியின் செல்போனிலிருந்து தனது நண்பருக்கு I love you என்று மெசேஜும் அனுப்பி அதற்கு அவரே ரிப்ளேவும் செய்து அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்திருக்கிறார். திருமணத்தை மீறிய உறவின் காரணமாக மனைவி வேறு ஒருவரோடு வீட்டை விட்டு ஓடிவிட்டார் என்ற கதையோடு காவல் நிலையத்தில் மனைவியை காணவில்லை என சமீர் புகார் அளித்திருக்கிறார். சமீரின் ஓவர் ஆக்டிங்கே அவரை ஒரு கட்டத்தில் காட்டிக் கொடுத்து விட்டது. இச்சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் அவரை கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.